உங்கள் எல்லாரையும் RITA RECEIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECEIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் மெனு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப சிம்பிளாக வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு என்னென்ன டிஷ்ஷஸ் செய்யலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு டே 1 வந்துட்டு நம்ம லெமன் ரைஸும் கூடவே வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு 3 லெமன் எடுத்து அதை வந்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 3 வரமிளகாவும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு லெமன் சாறையும் நல்லா புழிஞ்சு வச்சுட்டு இப்போ வதக்கணும் இல்லைங்களா, அந்த வதக்கினதில் இந்த லெமன் சாறை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, லெமன் மிக்ஸு, இதை வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கொதித்த பிறகு கேஸை நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து சாப்பாடை வந்து வடித்து வச்சுருக்கேன். வடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா லெமன் மிக்ஸு, அதை வந்துட்டு அந்த சாப்பாட்டில் போட்டு கலரி லெமன் ரைஸ் ரெடி பண்ணிடலாம். ஒரு டிப் என்னென்னா, கடாயிலேயே போட்டு நம்ம சாதத்தை பெரட்டாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை தனியாக வச்சுட்டு நான் சாப்பாடு வந்து வடித்து அதை ஆற வச்சு அந்த மிக்ஸை வந்துட்டு இந்த மாதிரி சாப்பாட்டோடு நம்ம கலந்து வச்சோன்னா பருப்பெல்லாம் வந்துட்டு நம்ம நமத்து போகாமல் நல்லா மொறுமொறுன்னே இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு செமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா சாதத்தை வந்து கலரி விட்டுருங்க. சாதம் வந்து உபரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் லெமன் ரைஸ் வந்து டேஸ்ட் இருக்கும். இப்போ லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை. ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து மெலிசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வீடியோ எடுத்தேன், ஸ்கிப் ஆகிட்டுருக்குது வீடியோ. அதை வந்துட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா கலந்துட்ட பிறகு ஒரு 2.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கும் வேகணும். அதே மாதிரி அந்த மஞ்சள் தூள் மிளகாத்தூள்லாம் வந்துட்டு ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்குல பதியணும். இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி விடுங்க. தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிடும். அந்த டைமில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. பெரட்டி விட்டுகிட்டே இருந்துட்டு எண்ணெயிலேயே நல்லா அந்த உருளைக்கிழங்கு வதக்குனிங்கன்னா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான மெனு தான். காலையில் டென்ஷனே இல்லாமல் பேக் பண்ணக்கூடிய நல்லா லஞ்ச் பாக்ஸ் மெனு தான். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரைனா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு கூடவே வந்துட்டு ஒரு சின்ன கமெண்ட்டும் கொடுங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECEIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.